அமெரிக்கா இந்தியாவுக்கு எதிராக 50% வரி விதிச்சதுல இந்தியாவுக்கு பெரிய ஆபத்தா இல்லை ஒரு வாய்ப்பா? இத பத்தி ஆனந்த் மஹிந்திரா சொன்ன விஷயம்தான் இப்போ ட்ரெண்டிங். அமெரிக்கா திடீர்னு இந்தியாவின் ஏற்றுமதி பொருட்களுக்கு 50% வரி போட்டு ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. இதை நாம எப்படி சமாளிக்க போறோம்னு எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கப்போ, மஹிந்திரா குரூப் தலைவர் ஆனந்த் மஹிந்திரா ஒரு ட்விஸ்டான ஐடியா கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, 1991ல நமக்கு ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி மாதிரி இந்த வரி நெருக்கடியையும் ஒரு நல்ல வாய்ப்பா மாத்தணும்னு சொல்றாரு. நாம அமெரிக்காவுக்கு எதிரா பதிலடி கொடுக்கிறதை விட நம்ம உள்நாட்டு பொருளாதாரத்தை பலப்படுத்தணும்னு ஒரு புது ஐடியா கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த உலக வர்த்தக குழப்பத்தை ஒரு நவீன மந்தன், அதாவது புராண காலத்துல பாற்கடலை கடைஞ்ச மாதிரின்னு சொல்றாரு. இதிலிருந்து நமக்கு அமிர்தம் போல வளர்ச்சியும் வாய்ப்புகளும் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாரு. நாம என்ன செய்யணும்னா, தொழில் தொடங்குறதை இன்னும் ஈஸியாக்கணும். ஒரு ஜன்னல் வழியா எல்லா அனுமதியும் கிடைக்கிற மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டு வரணும். சுற்றுலாத்துறையை பெரிய அளவுக்கு மேம்படுத்தணும்னு சொல்றாரு. இதெல்லாம் செய்தால் இந்தியாவுக்கு நிறைய வெளிநாட்டு பணம் கிடைக்கும், வேலை வாய்ப்புகளும் பெருகும்னு சொல்றாரு. சாதாரணமா இந்த மாதிரி நேரங்கள்ல நாம பயப்படுவோம். ஆனா ஆனந்த் மஹிந்திரா இந்த சவாலை ஒரு பெரிய வாய்ப்பா பார்க்கணும்னு சொல்றாரு. நாம ஏன் இந்த நேரத்தை பயன்படுத்தி நம்ம பொருளாதாரத்தை பலப்படுத்திக்கிட்டா நமக்கு மட்டும் இல்லாம இந்த உலகத்துக்கே நாம ஒரு எடுத்துக்காட்டா இருக்க முடியும்னு சொல்றாரு. நீங்க இதை ஒரு வாய்ப்பா பார்க்கிறீங்களா இல்ல சவாலா பார்க்கிறீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க.